செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பிறப்பை சந்தேகித்த துரைமுருகன் உடனே கோதாவில் இறங்கிய அண்ணாமலை அடுக்கடுக்கான ஆதாரத்தை வெளியிட்டார். அசிங்கமா போச்சு துரைமுருகனுக்கு. இது தேவையா என்பதுதான் நம்முடைய கேள்வியா இருக்குது. உண்மையாகவே பிறப்பை சந்தேகித்தாரா? அதனால தான் அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தை எடுத்து வெளியிட வேண்டியதாகி போய்விட்டதா அப்படின்றத விரிவா பார்க்க போறேங்க. எல்லை மீறினது அண்ணாமலையா துரைமுருகனா, அதையும் சேர்த்தே பார்க்க போறேங்க. அதற்கு பிறகு ஆளுநர் முதல்வர் மோதல். முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு முதல்வரை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு ஆளுநர். அதுலயும் நம்ம முதல்வருடைய ஆணவம் நல்லதல்ல அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்கின்றாரு ஆளுநர். திடீரென முதல்வருக்கு ஆளுநர் ஏன் ஷாக் தரணும்? ஏன் முதல்வருடைய ஆணவம் நல்லதல்ல என்று சொல்லுகின்றார்? ஆட்சிக்கு ஏதாவது வேட்டு வைக்க போறாங்களா? அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல துரைமுருகனுக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் என்ன விஷயத்தை பேசியிருக்கின்றார் அப்படின்ற விஷயத்தை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு முழுமையாக நாம் இந்த வீடியோவில் ஆளுநர், முதல்வர், துரைமுருகன், அண்ணாமலை மோதல் தொடர்பாக பேசலாம்.
நான் பெரியாரை பற்றி அவதூறாக பேசுகிறவனுடைய பிறப்பையே சந்தேகப்படுகிறேன்.
நான் என் பிறப்புல ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் நான் பிறந்தேன். நான் பெரியாரை பத்தி பேசுறேன். எங்க ஒரே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். விவசாயம் பண்ற அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு நடுத்தர குடும்பத்துல தான் பிறந்தேன், மாற்று கருத்து எது இல்லை. ஏன்னா என் பிறப்பை பத்தி சந்தேகப்படுறேன்னு நான் சொல்லணுமில்ல. கிராமத்துல தான் பிறந்தேன், அதுலயும் சந்தேகம் இல்லை. இதுவரைக்கும் ஊழல் எங்கேயும் பண்ணதில்லை, அதுலயும் சந்தேகம் இல்லை. வீட்டுக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கடப்பாறை எடுத்துட்டு வந்து ரைடு பண்ணல, அதுலயும் சந்தேகம் இல்லை. இங்க ரைடு அடிக்கும் போது பையன் போய் துபாயில் உட்கார்ந்து இருக்கிற அளவுக்கு ஒரு பையனை நான் பெக்கல, அதுலயும் எனக்கு சந்தேகம் இல்லை. அதெல்லாம் தாண்டி பக்கம் 21க்கு நான் பிறக்கல. அதனால அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பெரியாரை பத்தி பேசுறவங்களுடைய பிறப்பை சந்தேகிக்கிறாங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய காணொலியை போட்டு பார்த்துக்கிட்டோம். எங்கள் பிறப்பு நல்ல பிறப்பு தான். ஆனா பெரியார் அவர்கள் சில மனிதர்களை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அது ஏன்னா உங்க முரசொலி 1962 நீங்க பப்ளிஷ் பண்ணீங்க, ஏற்கனவே காட்ட. அதனால அண்ணன் துரைமுருகன் அவர்கள்
ஏன் இப்படி பேசுறாருன்னா எல்லாமே துரைமுருகனுடைய முதிர்ச்சியின்மைதான். 86 வயதாகிறது. அவர் வகிக்காத பொறுப்புகளே கிடையாது. பல அரசியல் தலைவர்களை எதிர்முனையில் இருந்து சந்தித்திருக்கின்றார் துரைமுருகன். எம்ஜிஆர் கிட்டலாம் அரசியல் பண்ணவர், ஜெயலலிதாவெல்லாம் பார்த்தவர். ஆனால் திடீரென எதற்காக பதட்டம் அடைகின்றார் என்று தெரியல. பெரியாருடைய கொள்கை பல இருக்குதுங்க. அதில் முக்கியமான கொள்கை என்ன தெரியுமா? டே பாவிங்களா, நான் சொல்கிறேன் என்பதற்காகவே நீங்கள் உண்மை என்று நம்பி விடாதீங்க. நான் சொல்கிறது உண்மையா பொய்யா என்று சொல்லிட்டு போய் ஆதாரங்களின் அடிப்படையில் தேடி பாருங்க. உண்மையாக இருந்தால் ஏற்றுக்குங்க, பொய்யா இருந்தால் விட்டு போயிட்டே இருங்கடா அப்படின்னு நான் சொல்கிற கருத்துக்களும் சரி நானும் சரி விமர்சனத்துக்கு உட்பட்டவன் தான். நான் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவன் கிடையாது. அதோட என்னுடைய கருத்துக்கள் முரண்பாடு உடையவைதான்.
முரண்பாடு இல்லாமல் இருக்காது. பெரியாரே வந்து முரண்பாடினுடைய மொத்த உருவம்தான். அப்படி இருக்கும் பொழுது பெரியாரை விமர்சிக்க கூடாது. அப்படியே விமர்சிக்கிறவன் அத்தனை பேருடைய பிறப்பையும் நான் சந்தேகிப்பேன் அப்படின்னு சொன்னா துரைமுருகனுக்கு என்ன முதிர்ச்சி இருக்கிறது? என்ன பெருசிய அரசியல் களத்தில் இருந்து கீழ்ச்சிட்டாரு. இன்னைக்கும் மூத்த அமைச்சர், தமிழ்நாடு அமைச்சரவையில் 2வது இடம். என்ன பக்குவம் இருக்கிறது சொல்லு? பெரியாரை விமர்சிக்க கூடாதா? பெரியாருடைய பிறப்பையா சந்தேகித்தாங்க? நீங்க ஏன் திடீர்னு பெரியாரை விமர்சிக்கக்கூடியவங்களுடைய பிறப்பை சந்தேகிக்கிறீங்க? பெரியார் திருமணம் செய்தாரு, அதை விமர்சிக்கிறாங்களா? இல்ல பெரியாருடைய 21ஆம் பக்கத்தினுடைய விஷயங்களை வெளியே கொண்டு வந்து பேசுறாங்களா? இல்ல திமுக காரங்களை பெரியார் அவர்கள் விமர்சித்தாரு, அதை வெளியே கொண்டு வராங்களா? சீமான் சித்தாந்த ரீதியாக பெரியாருக்கு எதிராக இருக்கின்றார். தமிழை பற்றி அவர் என்ன பேசியிருக்கார் என்பதை பற்றி சீமான் அடுக்கடுக்காக வெளியே கொண்டு வருகின்றார். தமிழக மக்களை என்ன பேசியிருக்கிறார், அவருக்கும் தமிழகத்துக்கும் என்ன தொடர்பு? அவர் பகுத்தறிவை கொண்டு வந்தார் என்றால் எங்க பகுதியில் இருக்கக்கூடிய எங்க தமிழக தலைவர்கள் என்ன பண்ணாங்க? அதுலயும் திராவிடத்தில் இருக்கிறவங்க ஒரு படி மேலே போயிட்டு ஒட்டுமொத்த நலத்திட்டங்களும் ஒட்டுமொத்த பகுத்தறிவும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்துக்கு கிடைத்த அத்தனை உயர்வுகளும் பெரியால தான் வந்துச்சு. யாரால? பெரியாரால தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக பெரியாரை பற்றி பெருமையா பேசுகின்ற போது தமிழகத்தில் சுதந்திரத்துக்காக போராடினவங்க, சமூக நீதிக்காக போராடின தமிழக தலைவர்கள்லாம் ஒண்ணுமே பண்ணலையா? என்ன பேசணும் திராவிடத்தில் இருக்கிறவங்க? பெரியாரும் பெண்ணுரிமைக்காக உழைத்தார், பெரியாரும் சமூக நீதிக்காக உழைத்தார், இப்படி தானே சொல்லணும். ஆனா பெரியாருக்கு முன்பாகவே பல தமிழகத்தை சார்ந்த தமிழர்கள் இந்த விஷயத்துக்காக நீண்ட காலமாக போராடி இருக்கின்றார். இது சுதந்திரம் வேண்டாம், இந்த நாடு தனியே வேண்டும், இப்படி ஒட்டுமொத்தமாக தேசத்துக்கும் தமிழக நலனுக்கும் எதிராக இருந்துட்டு கடைசியில் தமிழக மக்களுடைய உணர்வில் ஆன்மாவில் இரண்டரை கலந்துருக்கக்கூடிய தமிழையும் இழிவாக பேசிட்டு பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காலத்தை அரசியல் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆனால் இன்னைக்கு அதையே ஏற்றுக்கொள்வார்களா? தலைமுறை இடைவெளி ஆகி போய்விட்டது. பெரியார் அன்றைக்கு தேவைப்பட்டிருப்பார். அண்ணாமலை கூட அதான் சொல்றார், பெரியார் அன்றைக்கு தேவைப்பட்டிருக்கலாம், ஆனால் இன்றைக்கு தேவையில்லை. அதனால பெரியார் எப்படி செயல்பட்டார் என்ற விஷயம் என்பது முரசொலியில் வந்திருக்குது. அதை எடுத்து காட்டட்டுமா? அந்த அளவுக்கு முரசொலிக்காரங்களே வந்து பெரியாரை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கின்றார்கள். அப்போ திமுகவும் திகவும் மோதிக்கலாம், பெரியாரும் திமுக இருக்கிறவங்களும் மோதிக்கலாம், பெரியார் சிலையை திமுக காரங்களே உடைக்கலாம். ஆனால் மற்றவன் எவனுமே வந்து பெரியாரை பற்றி பேசக்கூடாதா? நீங்கள் ரெண்டு பேரும் மோதிக்கிங்க, அடுத்தவங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள வரக்கூடாதா? சித்தாந்த எதிரி என்றால் அந்த சித்தாந்தத்தை கொண்டு வந்த பிதாமகனை விமர்சனம் பண்ணுவாங்க. அவருடைய கொள்கை இன்றைக்கு நீத்து போய்விட்டது, தேவையில்லாததாக மாறி போய்விட்டது. அவர் பேசினதை விட இன்னைக்கு பல விஷயங்கள் பெட்டரா இருக்குது. அதை விட இன்னைக்கு என்ன தேவையோ அதை தான் பேசுவாங்க. நீங்க ஆண்டாண்டு காலமாக பெரியார் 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 என்று சொல்லிட்டு நவீன தமிழகத்துக்கும் அன்றைய இருந்த தமிழகத்துக்கும் எல்லாவற்றுக்கும் பெரியார்னா அப்ப இடையில உழைச்சினுடைய வேர்வையெல்லாம் என்ன ஆகிறது?
அதனால உங்களுடைய அரசியலுக்காக ஒண்ணுமே செய்யாத பெரியாரை தூக்கி பிடிச்சா அடுத்தடுத்து வருகின்றவங்க இந்த டிஜிட்டல் உலகத்துல ஆதாரத்தை வெளியே தான் விடுவாங்க. திடீர்னு ஆதாரத்தை எடுத்து வெளியே விட்ட உடனே எல்லோருக்கும் வந்து உள்நோக்கம் கற்பிப்பது, அவருடைய பிறப்பையே சந்தேகிப்பது, நீதிபதிகள் கூட இன்றைக்கு விமர்சனத்துக்கு உள்ளாகிறாங்க. நம்முடைய சட்டம் என்ன சொல்லுது? தீர்ப்பை விமர்சித்துட்டு போங்க, ஆனால் நீதிபதிகளை விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆனா நீதிபதிகள் சவுக்கு சங்கருடைய வழக்குல ஒரு தீர்ப்பை வழங்கினாங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் எங்கள் மீது விமர்சனம் வைக்கட்டும், விமர்சனம் வைக்கக்கூடாது என்று நாங்கள் சொல்லலை, ஆனால் அவர் வைக்கின்ற விமர்சனங்கள் உண்மையா இருக்கட்டும். நீதித்துறை மீதும் விமர்சனம் வைக்கட்டும், நீதி அரசர்கள் மீதும் விமர்சனம் வைக்கட்டும். அதனால விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் நீதி அரசர்கள் கிடையாது, ஆனால் அந்த விமர்சனம் உண்மையா இருக்கணும் அப்படின்னு வந்து சவுக்கு சங்கர் வழக்கிலே வந்து நீதி அரசர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி நீதிமன்றங்களும் நீதி அரசர்களும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருந்து காலம் மாறி போயிட்டு அவங்க மீதே விமர்சனம் வருகின்ற போது பெரியார் மீது விமர்சனம் வைக்கக்கூடாதா? வைக்கின்ற விமர்சனம் பெரியார் மீது உண்மையா பொய்யா? அந்த விமர்சனங்கள் வந்து சரியானதாக இருந்தால் சரிதான்பா, நாங்கள் கடந்து போகிறோம்பா, மாற்று என்னப்பா அப்படின்னு கேளுங்க. இல்லையா நீங்கள் வைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தர்க்கம் பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு பிறப்பெல்லாம் பேசுனா படித்த மனுஷன் ஐபிஎஸ் அதுலேயும் என்ன பண்ணுவான்? அதனால தான் துரைமுருகனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் கலாய்க்க முடியுமோ அப்படி கலாய்ச்சிட்டாரு. வெறும் துரைமுருகனை மட்டுமா கலாய்ச்சாரு? எல்லாவற்றுக்கும் ஒன்று பெரியார் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இல்லைன்னா திராவிட மாடல் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அதனால பெரியாரை மட்டுமே தூக்கி போட்டு மிதிச்சா சரியா இருக்குமா? கூடவே கொஞ்சம் திராவிட மாடலையும் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறாரு அண்ணாமலை. அதை பார்த்துட்டு வந்துருங்க.
பெரிய சாதனை என்ன? நாளைக்கு அஜித் வந்து F1 ரேஸ்ல துபாயில டாய்லெட்டை பயன்படுத்தினா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லுவார்னா, திராவிட மாடல் ஆட்சியால தான் துபாயில டாய்லெட்டை பயன்படுத்துறாங்க, ஏன்னா வேற வழியில நான் சொல்ல வேண்டிய கட்டாயம். அந்த மனுஷன் எந்த காட்ஃபாதர் இல்லாம சினிமாவில் நடிச்சு ஒரு மிகப்பெரிய நடிகரா வந்திருக்காரு. No godfather. Udhayanidhi Stalin மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சந்தானமும் பின்னாடி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்டாலின் ஐயா இருந்தாங்களா? இல்ல. தனி மனிதனாக சந்தானத்துடைய காமெடியை வச்சு பாதி படத்தை ஓட்டினார். தனி மனிதனாக அவரே பிரேக் எடுக்கிறார். எவ்வளவு தைரியம் பாருங்க. ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் பிரேக் எடுத்து அவருடைய பேஷனை ஃபாலோ பண்றார். அதுல மூன்றாவது இடத்துல அவருடைய டீமை கொண்டு வந்திருக்கார். இதற்கு திராவிட மாடல்னு சொன்னாங்கன்னா இங்க மைக் இருக்கு, நான் காரி துப்ப முடியாதுங்கன்னா வெளியே போனதுக்கு அப்புறம் காரி துப்பிக்கிறேன்.
ஏன்னா தான் உழைத்து வந்து முன்னுதாரணமாக இருந்து என்ன மாதிரி தான்பா அஜித், அசைக்கவே முடியாதுப்பா அப்படின்னு வந்து தன்னை முன்னுதாரண புருஷனாக காட்டிக்கொண்டு எல்லோருக்கும் ஊக்கம் தருவனாக இருந்துக்கிட்டு அடுத்தவனை பாராட்டினா பரவாயில்லையே. நம்ம அஜித்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய லோகோவை பயன்படுத்தியிருக்கின்றார், விளையாட்டை லோகோவை பயன்படுத்தியிருக்கின்றார். அதில் என்ன தப்பாக இருக்குது? திமுக வந்த பிறகுதான் இதை பயன்படுத்துகிறாரா? இல்லைன்னு வச்சுக்கலேன், வேற ஆட்சி இருந்தால் பயன்படுத்த மாட்டாரா? அஜித்குமாரை பொறுத்த வரைக்கும் நாட்டு பற்றை கொண்டவர்.
மாநில உரிமைக்காக போராடக்கூடியவர், அரசியல்வாதிகளுக்கு ஆட்படாதவர். விஜய் அவர்கள் திமுகவை எதிர்த்து அரசியல் களம் கண்டு விட்டனால அஜித் ரசிகர்களாவது தன் பக்கம் இழுக்கலாம் என்பதற்காக இன்னைக்கு எந்த திமுகவை அஜித் அவர்கள் விமர்சனம் பண்ணாரோ அந்த திமுகவினர் வந்து அஜித்தை தூக்கி கொண்டாடுகின்றார்கள். அதனால தான் உழைக்காம முன்னேறி வந்த உனக்கும் உழைச்சே பின்புலம்லாம் முன்னேறி வந்த நம்ம அஜித்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அதனால் திராவிட மாடல் ஆட்சியாளர் தான் ஒரு முன்னுக்கு வந்தார் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுங்களேன், காரி துப்பிடுவேன், ஆனால் மைக் இருக்குது, நான் வெளியே போய் துப்பிக்கிறேன் அப்படின்னு நம்முடைய உதயநிதி அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாங்கு வாங்கியிருப்பார் நம்ம அண்ணாமலை. ஏன்னா தகுதியை மீறி பலவற்றையும் திமுக இருக்கிறவங்க செஞ்சிடறாங்க. அதனால தான் ஆளுநர் என்கின்றவர் முதலமைச்சருக்கு கட்டுப்பட்டவர் கிடையாது. எந்த அரசாங்கம் ஆளுநரை நியமிக்குதோ அவங்களுக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர். ஆளுநருக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டமானது தனி அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது. அதே மாதிரி முதல்வருக்கும் தனி அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது அரசியலமைப்பு சட்டம். அதனால ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கொள்ளக்கூடாது. ஆனால் எப்போ பார்த்தாலும் ஆளுநர் நியமன பதவி தான், அவருக்கு அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதிகாரம் இல்லாதவர் ஒருத்தரை கொண்டு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கண்காணிக்க வேண்டும் என்று நியமிப்பாங்களா? அப்போ அவருக்கென்று ஏதோ அதிகாரம் இருக்குது. அந்த அதிகார எல்லையை மீறி அவர் செயல்பட்டார் என்றால் நீதிமன்றங்கள் இருக்குது, போகலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு சட்டப்பேரவையில் ஆளுநரை கேவலப்படுத்தினா ஆளுநர் அவர்கள் எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துக்குவார் சொல்லுங்க பார்க்கலாம். அதுலேயும் சட்டப்பேரவையினுடைய கடைசி நாளில் நம்ம முதல்வர் அவர்கள் விமர்சனம் செய்தது ஆளுநரை ரொம்பவே கோபப்படுத்தி விட்டு இருக்கிறது. அதனால் நேற்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை உங்களுடைய ஆணவம் நல்லதல்ல அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது அறிக்கையை அனுப்பி வேட்டு வச்சிருப்பாரு. மத்திய அரசாங்கமானது இந்த அறிக்கைக்கு ரிப்ளை ஏதாவது செஞ்சுருக்கோம், நாங்கள் ஸ்டாலின் ஐயாவை கவனிக்கிற மாதிரி கவனிச்சுக்கிறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு ஆளுநருக்கு ஆறுதல் சொல்லியிருப்பாங்க மத்திய அரசாங்கம். அதனால தான் இன்னைக்கு முதல்வரை பார்த்து உன்னுடைய ஆணவம் நல்லதல்ல அப்படின்னு எச்சரித்திருக்கின்றார். சட்டப்பேரவையில் என்ன சொன்னார்? நம்ம ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா மரபை மீறிவிட்டார். தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய மரபு என்ன? தமிழ்த்தாய் வாழ்த்து முதல்ல, இரண்டாவது என்ன? முடிகின்ற போது தேசிய கீதம். அப்படிதான் ஒரு நாள் முழுவதும் சட்டப்பேரவை நடக்கும். இந்த மரபை மீறி விட்டு நீங்கள் அரசியலமைப்பில் சொல்லியிருக்கு இல்லையா, அந்த அரசியலமைப்பில் சொல்லியிருக்கிற மாதிரி தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதம் போடுங்க அப்படின்னு வந்து முதல்வர்கிட்டயோ இல்லை சபாநாயகர்கிட்டயோ கோரிக்கை வைக்கலாமா? ஆளுநர் சட்டப்பேரவையில் தனித்து ஒரு கோரிக்கை வைக்க முடியுமா? அதனால சட்டப்பேரவை விதியும் மீறி இருக்கின்றார், சட்டப்பேரவையினுடைய மரபையும் மீறி இருக்கின்றார். அவர் செய்த செயல் என்பது முட்டாள்தனமானது, சிறுபிள்ளைத்தனமானது. ஸோ ஆளுநர் கோரிக்கை வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டப்பேரவைக்குள்ளே கோரிக்கை வைக்க முடியாது ஆளுநர், அதுக்கு சட்டம் அனுமதிக்கலை.
அதனால தான் ஆளுநர் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அவர் என்ன பதிந்திருக்கிறார் என்று கேட்டீங்கன்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதையை தரணும் அப்படின்னு கேட்குறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் சொன்னால் முதல்வர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஆளுநர் சொல்வது அபத்தமானது, சிறுபிள்ளைத்தனமானது என்று சொல்கிறாரு. ஒரு அரசாங்க விழா தானே வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை நிகழ்வு. அப்போ தேசிய கீதமானது முதல்ல போடணுமா இல்லையா? ஏன் போடலை? அதற்கு உரிய மரியாதையை அவர் கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு ஆளுநர் கேட்குறார். ரெண்டாவது, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? நம்ம முன்னாடியே சொன்னோம். ஆளுநர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றார் என்றால் தேசிய கீதம் முன்னாடியும் போடணும், கடைசியில் முடிகின்ற போதும் போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதையும் இவர் ஏற்றுக்கொள்ளலையாம். அதைத்தான் ஆளுநர் வலியுறுத்தினாராம். அதுக்கு தான் நம்ம முதல்வர் வந்து அபத்தமானது, சிறுபிள்ளைத்தனமானது அப்படிங்கிறாராம். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் ஏற்றுக்கொள்ள மாற்றாராம். இரண்டாவது வந்து பாரத தேசம் ஒரு நாடு என்பதையும் ஏற்றுக்கொள்ள மாற்றாராம். அவரை பொறுத்த வரைக்கும் நம்மெல்லாம் கூட்டு சிந்தனையில் இருக்கக்கூடியவங்க. பல மாநிலங்கள் என்பது பல நாடுகளாகத்தான் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் நம்முடைய வளங்கள் நலங்கள் பகிர்ந்தளிக்கின்ற போது எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வளருவோம். அதனால் நம்முடைய கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்களை கூட வஞ்சக எண்ணத்தோடு நம்ம முதல்வர் பார்க்குறாராம். எல்லா மாநிலங்களும் ஒன்றா இருப்பதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்வருக்கு பிடிக்கல அப்படின்ற அளவுக்கு ஆளுநர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் இந்தியாவை ஒரு நாடு என்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. வேற்றுமையில் ஒற்றுமை, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருந்தால் தான் பலம் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. இப்படி என் நாடு, என் தமிழ்நாடு, எனக்கு தான் சொந்தம், உனக்கு எதுவுமே கிடையாது போ அப்படின்னு ஆணவத்துடன் செயல்படுவது முதல்வரே உங்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் நம்ம ஆளுநர். குறிப்பாக தமிழ்நாடு மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீ பேசிங்கடு ஆளுநரை எதிர்ப்பதாக நினச்சிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் உசுப்பேத்தி விட்றீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து திமுக ஓட்டு போடுறவங்க கிடையாது. இப்போ தேர்தலில் உங்களுக்கெல்லாம் தெரியும், 26% மக்கள் மட்டும்தான் திமுகவை ஆதரித்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதுலேயும் வாக்கு உள்ளவங்க மட்டும்தான். மீதி இருக்கிறவங்க அத்தனை பேரும் கிட்டத்தட்ட 74% பேர் திமுகவுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறான். அப்போது 26% நம்பிக்கை கொண்ட திமுக இந்தியா ஒரே நாடு இல்லை என்று நினைப்புல அதோட கூட்டு சித்தாந்தங்கள் இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஆணவத்துடன் இருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? அதான் ஆளுநர் சொல்கிறாரு, இது உங்க நல்லது இல்லடா தம்பி, நீ ஓவராக தான் போயிட்டுருக்கிற, நான் எங்கே வேட்டு வைக்கணுமோ அங்கே வேட்டு வச்சுருக்கேன், உனக்கு என்ன தரணுமோ அவங்க தருவாங்க, பொறுமையாக பார்த்து விளையாடு. இந்த அரசியல் களத்தில் ஆட்சி நிலையானது கிடையாது. ஆட்சி போச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் உன்னை காப்பாற்ற யாரும் இல்லடா அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூசகமாக தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டு இருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் ஆளுநரும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு.
ஏன்னா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடாது, மிக முக்கியமானது. ரெண்டாவது, அரசியல் சார்ந்த கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலும் பேச முடியாது, பொது தளத்திலும் பேச முடியாது. நம்முடைய சம்பிரதாயங்கள், நம்முடைய பண்பாடுகள், நம்முடைய கல்வி முறைகள் ஊக்கம் தருகின்ற இந்த விஷயங்களை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் பேச முடியும். அதனால் ஒரு அரசியல்வாதி மாதிரி பேச முடியாது. இப்படி அரசியல்வாதி மாதிரி பேச முடியாது என்ற ஒரே காரணத்தினால தொடர்ச்சியாக ஆளுநர் செய்வது அத்தனையும் தப்பு தப்பு என்று மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து ஆளுநரை வச்சு அரசியல் செஞ்சிருந்தா எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பார். அதனால தான் நீ ரொம்ப ஆணவத்தில் ஆடுற, இராணுவத்தில் அழிஞ்சவனை விட ஆணவத்தில் அழிஞ்சவன் தான் அதிகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் ஆளுநர். ரெண்டாவது, நல்ல முதிர்ச்சியுடன் இருந்த நம்முடைய துரைமுருகன் எதற்கு பெரியாரை பற்றி பேசின உடனே சீமான் மற்றும் அண்ணாமலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பையே சந்தேகிக்கின்ற அளவுக்கு தேவையில்லாத வார்த்தை விடணும், எதுக்கு வாங்கி கட்டிக்கொள்ளணும் சொல்லி பார்க்கலாம். பாஜக அவங்க வீட்டில் ரெய்டு விட்டுடுச்சு அப்படின்ற ஒரே காரணத்தினால இப்படி உள்நோக்கம் கொண்டு பெரியாரை விமர்சனம் பண்ணுறவங்க அத்தனை பேரையும் அவங்களுடைய பிறப்பை சந்தேகிக்கின்ற என்று சொல்வாரா? ஸோ மொத்தத்தில் திமுக துரைமுருகனை காப்பாற்றலை, கைவிட்டுடுச்சு. ஐடி ரெய்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. இப்படியாவது பாஜக காரங்களை கண்டபடி விமர்சனம் பண்ணுவோம், அப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெய்டு திமுக தலைமைக்கு வரட்டுமே அப்படின்றதுக்காக கண்ணா பின்னான்னு இன்னைக்கு பாஜகவையும் பாஜக சார்ந்தவர்களையும் விமர்சிக்கிறாரோ என்னவோ தெரியல. உள்குத்து வேலையில் இறங்கிட்டாரோ துரைமுருகன். உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி.